Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் வந்து திங்கட்கிழமை 3 திதிகள் ஒன்றாக வந்திருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாளுங்க. அது மட்டும் இல்லைங்க, அதை வந்து ஒரு தேவதை வசிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளை நம்ம எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய மோசமான விதியே மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சமி திதி எப்போ வருது, எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. மூத்த கடவுளாக இருக்கக்கூடியவர் யாருன்னா விநாயகர் பெருமான். எந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு செயலை நம்ம செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த வழிபாடே இல்லை அடுத்த வேலையை நம்ம செய்ய ஆரம்பிப்போங்க. அதே போல் எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமானை மனசார வழிபாடு செஞ்சுட்டு அந்த செயலை தொடங்கும் போது அந்த செயலை வெற்றிகள் உண்டாகும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. தடைகளை நீக்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த திதியா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா சதுர்த்தி திதி. ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு 2 சதுர்த்திகள் வரும். இதுல வந்து நிறைய பேர் வந்து தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு தான் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வாங்க. வளர்பிறை சதுர்த்தியிலும் நம்ம சிறப்பான முறையில விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில வளங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த திதியாகவே சொல்லப்படுது. அதிலும் குறிப்பா விநாயகர் பெருமானுக்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தி திதி விநாயகர் பெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால அன்றைய தினத்துல 3 திதிகளும் சேர்ந்து வருதுங்க அப்படின்றதுனால அந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளாக அந்த நாள்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் போது விநாயகர் பெருமானோட அருளால நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் மாறி நல்ல நேரம் பிறக்கும். நம்மளுடைய விதியே மாற்றக்கூடிய நேரமாக கூட இது அமையுங்க. இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ராத்திரி 12:58 வரைக்குமே திருதியை திதி இருக்குங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்குற திதி வந்து 12:58 வரைக்கும் திருதியை திதி இருக்கு. 12 ஆச்சு அப்படின்னாலே அது அடுத்த நாள் கணக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறமா வந்து சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிடுதுங்க. 12:59 இருந்து வளர்பிறை சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. ராத்திரி 10:36 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி பிறக்குதுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள்ல வந்து 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து வருது. அது ஒரு விசேஷங்க. இது வந்து வளர்பிறை சதுர்த்தியோடு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இது வந்து ரொம்ப சிறப்புடையதாக சொல்லப்படுதுங்க. இன்றைய தினத்துல பக்கத்துல இருக்கிற விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும்போது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தா அச்சு வெல்லம் மற்றும் தேங்காய் வாங்கி தரணுங்க. இதுல இருந்து பிரசாதமா கொஞ்சம் மட்டும் வாங்கிக்கலாம், முழுசையும் நம்ம திரும்பி வாங்கிக்கூடாது. விநாயகர் பெருமானுக்கு இது சமர்ப்பணம் செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு 2 தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வர நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி நல்ல காலம் பிறக்குங்க. இதே வழிபாட்டை நம்ம வீட்டில் கூட வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து ராகு காலம் யமகண்டத்தை நேரத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் அச்சு வெல்லத்தை நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஓம் விக்ன விநாயகா போற்றுவோம் அப்படின்ற மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யறதோடு விநாயகர் பெருமானோட அகவலையும் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா விநாயகர் பெருமானோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நிறைவேறுங்க. அதீத சக்தி வாய்ந்த 3 திதிகள் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தவற விடாம முழு மனதோடு விநாயகர் பெருமானை எளிமையான முறையில நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரை அனுபவித்து வந்த அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்ல நேரம் பிறக்குங்க. நம்மளுடைய விதியை கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதோட இது ஒரு தேவதை வசிய நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 3/3/2025 இந்த மாதிரி வர்றது வந்து ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து நம்பிக்கையின் பேரால செய்யற ஒரு வழிபாடு. நம்பிக்கையோட செய்யும்போது மட்டுமே எதுவுமே நமக்கு நல்லதா நடக்குங்க. இந்த தேவதை வசிய நாள்ல சில சூட்சமமான வழிபாட்டு முறையை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரத்திலே இந்த பிரபஞ்சத்தால நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 3 அப்படின்ற எண் அடிக்கடி நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தால உணர்த்தப்படுகிறது அப்படின்னு பொருள்படுங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த 3 அப்படின்ற எண் மார்ச் மாதம் 3ஆம் மாதமாகும், 3ஆம் தேதியாகும். அதே சமயம் 3 திதிகளும் சேர்ந்து வர்றதுனால 3 3 3 அப்படின்ற அமைப்புல அன்றைய தினம் வருது. அதனால அன்றைய தினத்துல 3 மணியிலிருந்து 3:33 மணிக்குள்ள நாம இந்த சூட்சுமமான வழிபாட்டை செய்யணுங்க. இது விடியற்காலையில் வரக்கூடிய 3 மணியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா மதிய நேரத்துல வரக்கூடிய 3 மணியாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால நம்மளுடைய பண தேவைகள் பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேல சொன்ன இந்த 2 நேரங்களை ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்யலாம். இல்ல 2 நேரத்திலுமே கூட இந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்யலாங்க. பூஜை அறையில நல்ல கிழியாத ஒரு 3 வெற்றிலைகளை எடுத்துக்கணும். அதுல வந்து புனுகு இருந்தா தடவிக்கலாம், புனுகு இல்லையா ஜவ்வாது இருந்தா தடவிக்கோங்க. இல்ல பன்னீர்ல நல்லா சுத்தமா கழுவிட்டு அதை ஒரு தாம்பார் தட்டுல வச்சு அதுக்கு மேல அகல் விளக்க வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் 3 விதமான பண கோரிக்கை, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை வந்து 3 பிரியாணி இலையில எழுதி, அந்த பிரியாணி இலையும் கிழியாத நல்ல பிரியாணி இலையா இருக்கணுங்க. அதுல எழுதிட்டு அந்த வெத்தலை மேலே வச்சுட்டு இதுல வந்து உங்களுக்கு என்ன பணம் தேவை, எதுக்காக தேவை அப்படின்றத குறிப்பிட்டு எழுதணுங்க. கடன் அப்படின்னு எழுதக்கூடாது, என்ன தேவை இருக்குதோ அதை எழுதணும். அதுக்கப்புறம் அதை வந்து கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 333 முறை சொல்லி வழிபாடு செய்யணுங்க. இப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால சிவபெருமான் அருளும் விநாயக பெருமானோட அருளும் மற்றும் சந்திரர் குபேரரோட அருளால நம்ம என்ன பண தேவை வேணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சோமோ அந்த பண தேவை சீக்கிரத்திலேயே நிறைவேறுங்க. வழிபாட்டை நிறைவு செஞ்ச பிறகு அந்த பிரியாணி இலைகளை தீபத்துல காட்டி எரிச்சிடணுங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ கும் குபேராய நம. அரிதாக வரக்கூடிய இந்த தேவதை நாளை முழுமையா பயன்படுத்தி பண தேவைகள் பூர்த்தி அடைய வழிபாடு செய்யறவங்களுக்கு சீக்கிரத்திலேயே அந்த பண தேவைகள் பூர்த்தி அடையும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நம்பிக்கையோட செய்யணும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ கும் குபேராய நமக 333 முறை சொல்லணுங்க.
ஸோ திங்கட்கிழமை இந்த வழிபாடு. இப்போ பஞ்சமி திதி எப்படி வருதுன்னா 10:36 மணிக்கு மேலே பஞ்சமி திதி தொடங்குதுங்க. நம்ம வந்து அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாது. பொதுவாக வந்து வராகியம்மன் வழிபாடு 9 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா 10 மணிக்குள்ள நம்ம வீட்டில் செஞ்சுன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பஞ்சமி திதி வளர்வரை பஞ்சமி இருக்கு, வராகியம்மன் வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்பவும் போலதாங்க வராகியம்மனுக்கு அபிஷேகம் பண்றது. எத்தனை அபிஷேகம் வேணா பண்ணுங்க. குறிப்பா 5 அபிஷேகம் பஞ்சமி திதி அப்படின்றதுனால 5 அபிஷேகம் பண்ணலாம். படம் இருக்கு அப்படின்னா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க வராகி அன்னைக்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில வராகி அன்னை இருக்கிறதா நினைச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய நாள். அந்த நாள்லயே வந்து வளர்வரை பஞ்சமி வர்றதும் ரொம்ப விசேஷம் தாங்க. திங்கட்கிழமை எப்படி விசேஷமான நாளோ அதே போல செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். வராகி அன்னை வழிபாடு செய்யறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேல செய்யலாம். வராகி அன்னைக்கு 5 முக தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா 5 அகல் விளக்குகள் தனித்தனியா ஏற்றலாம். இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்ப வீடு வேணும், இடம் வேணும், நிலத்துக்குரிய தேவதை யாருன்னாலே வராகி அம்மன் தான். அதே போல வீடு வேணும், நிலம் வேணும், இந்த மாதிரி நிலம் வேணும்னா அது வந்து யார்கிட்ட கேட்கலாம்னா செவ்வாய் பகவான் கிட்ட கேட்கலாம். செவ்வாய் பகவானோட அதி தேவதை யாருன்னா முருகப்பெருமான். ஸோ இந்த வீடு பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா வராகி அன்னையும் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யும்போது அது வந்து சீக்கிரத்திலேயே அந்த ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு தாம்பால் தட்டு எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கிட்டு அந்த துவரம் பருப்புக்கு மேலே பச்சை கற்பூரம், எல்லாத்தையுமே வந்து பச்சை கற்பூரம் ஈர்க்கிற தன்மை. எந்த பரிகாரம் செஞ்சாலும் நீங்கள் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தீபமாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, பச்சை கற்பூரம் வச்சுட்டு ஒரு 5 வெற்றிலை, அந்த வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு 5 வெற்றிலை, அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே 5 முக தீபம். இல்லை 5 விளக்குகள் தனித்தனியாக வைக்கிறேன்னா ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே 5 தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் தேவையை மட்டும்தாங்க கேட்கணும். அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கடன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம தேய்பிறை பஞ்சமில நம்ம கடன் பிரச்சனை, கஷ்டம் இதெல்லாம் சொல்லலாம். வளர்பிறை பஞ்சமில நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் கேட்கணும். வீடு வேணுமா, கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு இடம் வேணும், எனக்கு வீடு வேணும், இப்படி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வராகி அன்னையை நீங்கள் சிலை வச்சுருந்தீங்கன்னா அவங்க ஃபேஸை பார்த்து நம்ம கேட்கலாம். ஃபோட்டோ வச்சுருந்தீங்களா அவங்க ஃபேஸை பார்த்து, அவங்க கண்களை பார்த்து கேட்கலாம். ரெண்டுமே இல்லையா, தீப ஒளி தான் ஏற்றுறீங்க அப்படின்னா தீப ஒளியை பார்த்துட்டு கேட்கலாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் கேட்ட உடனே நடந்துருமா அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்காதுங்க. நம்ம கேட்க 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 நம்மளுடைய கர்மாக்கள் குறைய குறைய நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி அடையும். இது என்னுடைய நம்பிக்கை. எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஒரு சிலர் வராகியனை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு தான் வராங்க. நாம் செய்கிறவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வராங்க. நீங்கள் எதை செஞ்சாலுமே திருப்தியாக செய்யுங்க. ஒரு அறகுறை மனசோட செஞ்சீங்க அப்படின்னா செய்யறதுல ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. இப்போ யாராவது சொல்கிறாங்களா டேக் கேர்னு சொல்லிட்டு, இல்லை, அவங்க வந்து எனக்கு நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுவாக தான் அவங்க இருப்பாங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறதும் சரி, வராகி அன்னை வழிபாடு செய்கிறதும் சரி, நம்ம அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிறது, கோபக்கார தெய்வமாக நினச்சி வழிபாடு செய்யலை. ஒரு மகாலட்சுமி தாயாரை ஒரு அம்மாவாக நினச்சி தான் வழிபாடு செய்கிறோம். நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இது என்னுடைய நம்பிக்கைங்க. அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்ன வேணால் வைக்கலாம். நிலத்துக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். எதுவுமே வைக்க முடியல எனக்கு வராகி சித்தரோ சொன்ன விஷயம், வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு தீபம், ஒரு கிளாஸ் தண்ணி மனசார வை, அது வரையும் போதும். நீ இதை செய்யணும் அதை செய்யணும்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல, நம்பிக்கையோட நீ வைக்கிற ஒரு கிளாஸ் தண்ணி அவங்களுக்கு போதும் அப்படின்னு சொன்னாருங்க. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எந்த தெய்வமே வந்து எனக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு வச்சாதான் உனக்கு அருள் கொடுப்பேன் அப்படின்னு எந்த தெய்வமே சொல்றது கிடையாதுங்க. நம்ம திருப்திக்காக நம்ம வைக்கிறோம். நம்மளால முடியும்னும் போது மாதுளை முத்துக்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வைக்கலாம். பானகம் செஞ்சு வைக்கலாம். பானகம் எல்லாருமே வைக்கலாங்க. வீட்டில் எல்லார் வீட்லையும் வெல்லம் இருக்கும். வெல்லம், சுக்கு பொடி, அதோடு வந்து கொஞ்சம் லெமன் சாறு, தண்ணி வச்சு கரைச்சி வச்சிட்டோம்னா பானகம் ரெடி ஆகிடும். இல்லை நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு கேரட் இருக்குது அப்படின்னா அதை மண்ணோட கூட வைக்கலாம். அவங்கள கழுவிட்டு வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செஞ்சுக்கலாங்க. அவங்க கோபக்கார தெய்வம், அவங்க வீட்டில் இருந்தால் வந்து கணவன் மனைவியை பிரிச்சிடுவாங்க, சண்டை வந்துடும் அப்படி சொல்கிறதெல்லாம் வந்து 1% கூட உண்மை கிடையாதுங்க. இது என்னுடைய ஆணித்தரமான நன்மை, சாரி ஆணித்தரமான உண்மை. அதாவது வராகி அம்மன் வந்து எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கும் நடந்திருக்கு, சொல்லவே முடியாத அளவுக்கு துன்பங்கள் எனக்கும் நடந்திருக்கு. நான் வந்து வராகி அன்னை வெறுக்கலைங்க. ஒரு ஒரு வருத்தம் இருந்தது, அது அவங்க மேலே மட்டும் இல்லை, எல்லார் மேலேயும் எனக்கு வருத்தம் இருந்ததுங்க. ஆனால் அவங்கள நான் வெறுக்கலை, எந்த சாமியுமே வெறுக்கலை. என்னோட பூஜை அறையில எல்லா தெய்வங்களும் தான் இருக்கிறாங்க, வராகி அன்னை மட்டும் கிடையாது. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, ஒரு மீள முடியாத துன்பம் வருது அப்படின்னா அதுக்கு அவங்க மட்டும் தான் காரணம்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு இவங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். அந்த மாதிரி தான் தெய்வங்களையும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். எங்கிட்ட கூட நிறைய பேர் சொன்னாங்க, இந்த வராகி அன்னை வீட்டில் வச்சுட்டு இருக்காத, அது வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, நீ எடுத்து போயிட்டு எங்கேயாவது கோவிலில் வச்சுட்டு வந்துட்டு ஏதாவது மரத்துக்கீழே வச்சுட்டு வந்துன்னு கிட்டத்தட்ட நிறைய பேர் என்கிட்ட இதை சொன்னாங்கங்க. நான் எப்படி எடுத்துமே வச்சுட்டு வந்துடுவேன்? இவ்வளோ நாளாக அவங்க வந்து ஒரு அம்மாவாக நினச்சி, தெய்வமாக இருக்கிறது ரெண்டாவது பட்சம், ஒரு அம்மாவாக நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அவங்கள அனாமத்தான் எடுத்து போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துட்டா நான் நிம்மதியாக சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? ஸோ நான் வந்து என் உயிர் போனாலும் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு அவங்ககிட்ட அடித்து திருத்தி சொல்லிட்டேங்க. எப்போ வராகியம்மன் என் கூடவே தான் இருப்பாங்க. நாம் விருப்பப்பட்டு அவங்க வரல, அவங்க விருப்பப்பட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செய்யலாம். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து இந்த மார்ச் 3ஆம் தேதி 3 திதிகள் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய தேவதை வசிய நாள், விநாயக பெருமானுக்குரிய வளர்பிறை சதுர்த்தியும் இருக்குது. அதோட மறுநாள் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி. முருகப்பெருமானோட அருளால் நமக்கு எல்லா தேவைகளும், வீடு சம்மந்தப்பட்ட, கல்யாணம் சம்மந்தப்பட்ட, குழந்தை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரத்துக்கு இப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கங்க, நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for.